தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுமார் 100 தொகுதிகளில் அதிமுகவின் தலைமையில் கூட்டணி வைக்கப் போவதாகவும், 100 தொகுதியில் தவெக போட்டியிட திட்டமிட்டிருப்பதாகவும், 2.5 வருடங்கள் முதல்வராக விஜய் அவர்கள் பொறுப்பேற்பார் என்ற உடன்படிக்கைக்கு எடப்பாடி சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் பிற கட்சிகளுடன் கூட்டணி ஏற்காது, பிற கட்சியின் தலைமையில் கூட்டணி ஏற்காது என்று கரூர் சம்பவத்திற்கு முன்பாக பேசி வந்தார். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவிற்கு வேறு வழியே கிடையாது. விஜய் அவர்களை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிச்சயமாக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றால் விஜய் அவர்கள் இந்த கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அனைத்து ஆதரவுகளும் விஜய் அவர்களுக்கு கிடைத்தது. கிட்டத்தட்ட 2 வாரங்களாகவே இந்த முடிவில் ஆலோசனை செய்து வந்தார். மேலும் 100 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய விஜய் அவர்கள் பெரும்பான்மையை நிரூபித்துவிட்டால், தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கவில்லை என்றால் நிச்சயமாக 2.5 வருடங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முதல்வராகவும், 2 வருடங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகவும் பொறுப்பேற்பார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு 100 தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிட்டால் இப்பொழுது எத்தனை தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியடையும் என்பதை தவெகவின் மிக முக்கியமான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நீங்கள் எந்த தொகுதியிலிருந்து பார்க்கிறீர்கள் என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அந்த தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகள் இருக்கிறதா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் இது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாகவே மாறும். அடுத்ததாக 100 தொகுதிகள் போதுமானதா என்று கேட்டால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 100 தொகுதிகளே போதுமானது. 100 தொகுதிகளில் அதிமுகவும் 100 தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகமும் 24 தொகுதிகளில் பாஜக கூட்டணி போன்ற கட்சிகள் போட்டியிடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பது சரியா, தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த பாதை சரியாக இருக்குமா என்பதை பொதுமக்களும் தொண்டர்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கு இதுதான் வேறு வழியே கிடையாது என்ற முடிவில்தான் விஜய் அவர்கள் எடுத்த முடிவாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.